Oscar TV viewers எல்லாருக்கும் பிரின்சியோட அன்பு வணக்கம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் அஞ்சு மலைகளை பற்றி நான் போட்டிருப்பேன், சரிங்களா? ஸோ பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்தா தான் இது புரியும் அப்படிங்கிறது இல்லை, பட் இருந்தாலும் நான் சும்மா சொல்லணுமே அந்த கடமைக்காக சொல்லிடுறேன். அஞ்சு மலைகளில் வந்து ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்க பெரிய மலை ஐயாயிரத்தி எட்நூறு அடி உயரம் கொண்டது, சரிங்களா? அதாவது five thousand eight hundred feet வந்து ஹைட்டுடைய மலை. இந்த மலை ஏறுறதுக்கு சுமார் அஞ்சுலேருந்து இல்லை ஆறு மணி நேரம் ஆகும். அதை விட எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம், சரிங்களா? சுமார் அப்படியே மெதுவாக நீங்கள் ஏற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது. இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூண்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் வீடியோ சொல்லிட்டே பிரின்சி, அப்புறம் எதுக்கு இங்கே மறுபடியும் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ பார்த்தவங்க என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு சம்மந்தப்பட்டது தான். பட் இதை விட வந்து இப்போ நடந்துட்டு இருக்க விஷயத்தை வந்து அப்டேட்டடாக அப்படி வந்து கொட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வந்து நம்ம தென் கைலாயம், அதாவது வந்து வெள்ளியங்கிரி மலையை ஏறுறதுக்கு சிவன் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும், சிவன் வந்து மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. சிவன் மனசு வைக்கிறது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும், சரிங்களா? முதல்ல அதுக்கு நம்ம உடம்பு மனசு வைக்கணும், ஓகேங்களா? ஃபிட்னஸ், ஓகேங்களா? இந்த ஃபிட்னஸ் வந்து ஐம்பது வயசுக்கு மேலேயோ இல்லை அறுபது வயசுக்கு மேலேயோ வர்றது கிடையாது. நம்ம வந்து டீனேஜர்லேருந்து இந்த ஃபிட்னஸை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். பாடி வந்து எப்பவுமே ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்பவுமே அதுக்கு வந்து வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. இதே வெள்ளியங்கிரி மலையை வந்து ஒரு நாளைக்கு நாலு டைம் ஏறிட்டு வந்தவங்களா இருக்காங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த கணேசன் அப்படின்றவங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தான், ஓகேங்களா? அதாவது ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ஃபிட்னஸ் எல்லாம் எங்கே போகுது தெரியல, ஓகேங்களா? இப்போ ஏன் பிரின்ஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாதம் சித்திரை மாதம் வரைக்கும் வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கான பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று வரைக்கும் இந்த வீடியோ வந்து நான் இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஐ மீன் நேற்று, ஓகேங்களா? நேற்று வரைக்குமே வந்து ஆறு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, சரிங்களா? ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க, ரெக்கார்டிங்கில் இருக்குது. கீழே விழுந்து அடிப்பட்டவங்க வந்து எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அது கணக்கில் இல்லாதவங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து போகிறவங்கலாம் வந்து கால் தடிக்க கீழே விழுந்து அடிபடுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே வழக்கமாக நடக்கிறதா, ஆனால் இந்த டைம் ரொம்பவே ஓவராக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங், மலை ஏறும்போது உங்களால் மலை ஏற முடியல, எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உட்காந்து ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் மலை ஏறுங்க, சரிங்களா? இல்லை நான் வந்து இந்த டைமிங்குள்ளே போய் சிவனை பார்த்தே ஆகணும் அப்படிலாம் யாருமே சொல்லலையே. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமிங்குள்ளே வந்து நாங்கள் மலையை பாதி மலையை க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை, சரிங்களா? ஸோ நீங்கள் ஏறுறீங்க, உங்களுக்கு மூச்சு திணறுது, இல்லை உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து மெதுவாக மெதுவாக நீங்கள் மலை ஏறினீங்கனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? இந்த இறந்து போன ஆறு பேரில் ரெண்டு பேரோட வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு உட்பட்டது. அதாவது இருபத்தி ரெண்டு வயசு ஒருத்தங்களுக்கு, இன்னொருத்தங்களுக்கு இருபது வயசு, சரிங்களா? ஸோ இந்த இருபத்தி ரெண்டு வயசு இருபது வயசுன்னு சொல்லும்போது எல்லாருமே சொல்லுவாங்க யங்ஸ்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய ஃபிட்னஸ் என்னங்க, ஏங்க நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், இல்லைன்னா வயசாகி போச்சு, மூச்சு வாங்குது, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா வந்து பார்த்து பத்திரமா மெதுவாக ஏறணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மல்லிகை கடைக்கு போனால் கூட நம்ம இப்பெல்லாம் பைக் எடுத்து தான் போயிட்டு இருக்கோம், சரிங்களா? ஒரு நாளைக்கு நம்மலாம் வந்து மினிமம் ஐநூறு மீட்டர் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன மலைகளை ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறமா இந்த ஏழு மலையை ஏறுவோம், சரிங்களா? ஸோ ஏறும்போது பார்த்து பத்திரமா ஏறிட்டு வாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற போகிறீங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து மலை ஏறுறாங்க, வெள்ளியங்கிரி மலை ஏறுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு பத்திரமா மலை ஏறிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until that, bye.